திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் திரு அதிக வீரட்டானம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சுண்ண வெண் சந்தன சாந்தும் சுடர்திங்கள் சூளாமணியும். சுண்ண வெண் சந்தன சாந்தும் சுடர்திங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும். வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரன்முரண் நேரும் அகலம் வலாய அரவும். அண்ணல் அரன்முரண் நேரும் அகலம் வலாய அரவும். திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. பூண்டதோர் கேழல் எயிறும் பொன்தீகழ் ஆமை புரள. பூண்டதோர் கேழல் எயிறும் பொன்தீகழ் ஆமை புரள. நீண்ட திண்தோள் வலம் சூழ்ந்து நிலாக் கதிர் போல வெண்ணூலும். நீண்ட திண்தோள் வலம் சூழ்ந்து நிலாக் கதிர் போல வெண்ணூலும். காண்டகு புள்ளின் சிறகும் கலந்த கடடங்கக் கொடியும். காண்டகு புள்ளின் சிறகும் கலந்த கட அங்கக் கொடியும். ஈண்டு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். ஈண்டு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை மில்லை அஞ்ச வருவதும் இல்லை. ஒத்த வடத்தில நாகம் ஒரு தீர பட்டம் இரண்டும். ஒத்த வடத்தில நாகம் ஒரு தீர பட்டம் இரண்டும். முத்து வட கண்டிகையும் முளைத்தேழு மூவிலை வேலும். முத்து வட கண்டிகையும் முளைத்தேழு மூவிலை வேலும். சித்த வடமும் அதிகை சேனோய வீரட்டம் சூழ்ந்து. சித்த வடமும் அதிகை சேனோய வீரட்டம் சூழ்ந்து. தத்தும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். தத்தும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. மடமான் மறி போர்க்கலையும் மழுப்பாம்பொரு கையில் வீணை. மடமான் மறி போர்க்கலையும் மழுப்பாம்பொரு கையில் வீணை. குடமால் வரைய தின்தோளும் குனிசீலை கூத்தின் பயில்வும். குடமால் வரைய தின்தோளும் குனிசீலை கூத்தின் பயில்வும். இடமால் தழுவிய பாகம் இருநீல நேற்ற சுவடும். இடமால் தழுவிய பாகம் இருநீல நேற்ற சுவடும். தடமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். தடமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனத்துள்ளே. பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனத்துள்ளே. கமல கெட்டு திரியும் கணபதி என்னும் களிறும் கலமல கிட்டு திரியும் கணபதி என்னும் கயிறும் வலமேந்திரண்டு சுடரும் வான்கயிலாய மலையும் வலமேந்திரண்டு சுடரும் வான்கயிலாய மலையும் நலமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். நலமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. கரந்தன கொல்லி விளக்கும் கரங்கு துடியின் முழக்கம் கரந்தன கொல்லி விளக்கும் கரங்கு துடியின் முழக்கம் பரந்த பதினின் கணமும் பயின்றறியாதன பாட்டும் பரந்த பதினின் கணமும் பயின்றறியாதன பாட்டும் அரங்கீடை நூலறிவாளர் அறியப்படாததோர் கூத்தும் அரங்கீடை நூலறிவாளர் அறியப்படாததோர் கூத்தும் நிறந்த கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். நிறந்த கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதும் இல்லை. கொலைவரி வேங்கை அதலும் கொலவோடிலங்கு பொற்றோடும். கொலைவரி வேங்கை அதலும் கொலவோடிலங்கு பொற்றோடும். விலைபேறு சங்க குழையும் விலையில் கபால கலனும். விலைபேறு சங்க குழையும் விலையில் கபால கலனும். மலைமகள் கை கொண்ட மார்பும் மணியார்ந்திலங்கு மிடறும். மலைமகள் கை கொண்ட மார்பும் மணியார்ந்திலங்கு மிடறும். உளவு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். உளவு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. ஆடல் புரிந்த நிலையும் அரையில் அசைத்த அரவும். ஆடல் புரிந்த நிலையும் அரையில் அசைத்த அரவும். பாடல் பயின்ற பல்பூதம் பல்லாயிரங்கொள் கருவி. பாடல் பயின்ற பல்பூதம் பல்லாயிரங்கொள் கருவி. நாடற் கரியதோர் கூத்தும் நன்கோய வீரட்டம் சூழ்ந்து. நாடற் கரியதோர் கூத்தும் நன்கோய வீரட்டம் சூழ்ந்து. ஓடும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். ஓடும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
சூழும் மறவர் துகிலும் துகில் கேழி கோவண கீழும். சூழும் மறவர் துகிலும் துகில் கேழி கோவண கீழும். யாழின் மொழியவள் அஞ்ச அஞ்சாதருவரை போன்ற. யாழின் மொழியவள் அஞ்ச அஞ்சாதருவரை போன்ற. வேழம் முறித்த நிலையும் விரிபோழில் வீரட்டம் சூழ்ந்து. வேழம் முறித்த நிலையும் விரிபோழில் வீரட்டம் சூழ்ந்து. தாழும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். தாழும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. நரம்பேழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை. நரம்பேழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை. உரங்கள் எல்லாம் கொண்டு எடுத்தான் ஒன்பதும் ஒன்றும் அலற. உரங்கள் எல்லாம் கொண்டு எடுத்தான் ஒன்பதும் ஒன்றும் அலற. வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்போழில் வீரட்டம் சூழ்ந்து. வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வரம்பொழில் வீரட்டம் சூழ்ந்து. நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. அஞ்ச வருவதுமில்லை.
திருச்சிற்றம்பலம்.